வணக்கம். நாவல்பழம் சாப்பிட்டாலும் நிறைய பயன் உண்டு. அதே மாதிரி க்ளீன் செய்யறதுக்கும் நாவல்பழத்தை பயன்படுத்திக்கலாம். நாவல் பழத்தில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டு அதுமாரி நிறைய சத்துக்கள் இருக்குது. நாவல் பழத்தை இதுமாரி நல்லா மசிச்சுட்டு அந்த கொட்டையெல்லாம் நீக்கிடணும். இப்படி கொட்டையெல்லாம் எடுத்து மசிச்சு வச்சதில் கடலமாவு போட்டு நல்லா கலந்துக்கணும். இப்படி நல்லா கலந்துட்டு காலில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதே நாவப்பழ தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சேன்னா காலில் உள்ள அந்த வெள்ளையாக இருக்கிறது எல்லாம் போயிடும். அப்புறம் அழுக்கும் போயிடும், அரிப்பும் இருக்காது கால். அதே மாதிரி கையில் தேய்ச்சாலும் கையில் உள்ள ஸ்கின்னு சாஃப்டாகி கை நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நாவல் பழம் சீசன் இல்லாதப்ப நாவப்பழ கொட்டையையும் நல்லா காய வச்சு பொடி பண்ணி கடலமா கலந்துட்டு இதேமாரி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நாவப்பழத்தை யூஸ் பண்ணி குக்கரில் உள்ள கரையையும் போக்கலாம். இப்படி குக்கரில் நல்லா கருப்பாக இருந்தது, சைட்லேயும் வெள்ளை வெள்ளையாக இருந்தது. குக்கரில் நாவப்பழத்தை போட்டுட்டு தண்ணியை சேர்த்துட்டு கேஸ் அடுப்பில் வச்சு இதை நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்கி வச்சு ஒரு கரண்டியால் அப்படியே லைட்டாக கலரினா போதும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இரும்பு ஸ்க்ரப்பரால் ஒரு தேய் தேய்ச்சிட்டு அந்த தண்ணியை கீழே கொட்டிடணும். டிஷ்வாஷ் பவுடர் அப்படி இல்லைன்னா டிஷ்வாஷ் லிக்விடு போட்டு இப்படி நல்லா க்ளீன் பண்ணிடணும். இப்போ டைரெக்டாக இதில் ஃப்ரைட் ரைஸு, வெஜிடபிள் ரைஸ்னால் பண்ணலாம். குக்கர் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இதே மெத்தடில் இல்ப சட்டியையும் க்ளீன் பண்ணிக்கலாம். சாப்பிட முடியாமல் தூக்கி போகிற நாவப்பழத்தை போட்டு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.